ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கருவாடு போடுறது எப்படின்ட்டு பார்க்கலாம். உள்ள மீனை இப்படி சுத்தம் பண்ணி போட்டு இப்படி ரெண்டாக பொளக்கணும். அது எப்படின்னு நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதலாவது இந்த செதிலெல்லாம் தட்டணும். இப்படி அழகாக தட்டி போட்டு இப்படி சரிப்பாக வச்சு சைட்டை வெட்டணும். நடுமுள்ளுக்கு மேலே இதால் முள்ளில் வெட்டுப்படாமல் வெட்டி போட்டு இப்படி தலைக்கிட்ட வச்சு தலையை வெட்டுற கஷ்டம், ஒரு தட்டு தட்டி விட்டா இப்போ ரெண்டாக பிளந்துட்டு, இப்போ ரெண்டாக பிளந்து உள்ளே இருக்கிற தேவையில்லாத ஐட்டங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ண சரி, அந்த குடல் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நம்ம வீசியாச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாக கழுவி போட்டு நல்லா நெருப்பு தணல் போட்டு மேலே கம்பி இல்லாட்டி ஏதாச்சும் நெட் வலையில் போட்டு நெருப்பு போட்டுட்டா காணும். கருவாடு ரெடி. குளத்திலே மீனை பிடிச்சிட்டு குளத்திலே கருவாடு போடுறாங்க. வலை கட்டிட்டு இருக்கிறாங்க குளத்தில். இங்கால கருவாட்டு வேலை நடக்குது. கவனமாக வெட்டணும், இல்லாட்டி கையெல்லாம் வெட்டுப்பட்டுரும். இப்படி ஒரு கட்டை ஒன்று எடுத்து தட்டினீங்கன்னா வேலைக்கு லேசாக இருக்கும். மீன் வெட்டுறது எவ்வளோ ஈஸின்ட்டு பாருங்கள். கஷ்டம்தான் பழகுறதுக்கு. வெட்டி பழகிட்டிங்கன்னா சரி, ஈஸியாக வெட்டலாம். இங்கால வலை போட்டு இவங்க பிடிச்சி தருவாங்க, இவர் வெட்டி கொடுப்பாரு. கருவாடு மீன் வேண்டார்கள் நம்மளோட நண்பரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட நம்பர்களை கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கால் பண்ணுவோம். இல்லாட்டி எங்களோட ஃபோன் நம்பர் போடுவோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கருவாடு தேவைண்டா எடுத்துக்கொள்ளலாம், மீன் தேவைண்டா எடுத்துக்கொள்ளலாம். கிலோ எவ்வளோடா போகுது கருவாடு?
கிலோ 1200.
1200 ரூபா. மலிவான விலை தான். எல்லா இடத்துலையும் 2000 ரூபா போகுது. இவர் 1200 ரூபாய் கொடுக்குறார் கிலோ. நல்லா ஜிலாப்பி கருவாடு, விரால் கருவாடு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பெரிய சிலாப்பி இருக்குது, சின்ன சிலாப்பி இருக்குது.
அப்போ தான் மீனை பிடிக்கலாம். இது பெரிய விரால் தானே, கொஞ்சம் மண்ணை தடவினா அதுக்கப்புறம் கழுவும் போது அந்த மண்ணெல்லாம் போயிடும், அது பிரச்சனை இல்லை. இப்படி மண்ணை
சரி பையன் இண்டையோட குளத்தை முடிச்சிருவார். வழுக்கு.
ம், அது சாம்பல் இருக்குல்ல, சரி சாம்பலில் போட்டு இந்த அதில் கிடக்குற சாம்பல்
இந்த வழுக்கு.
மேலே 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 இப்படி குறுக்கா.
இங்கேயா?
ம், அதுலேருந்து போல சரிச்சு விட்டு இப்படி சரிச்சு குறுக்கா வெட்டணும்.
இப்போதான் எந்த வேலை வந்துச்சு, அது வாடகைக்கு அனுப்புறோம்.
தட்டு.
என்ன மீன் பிடிக்கிட்டு வரீங்க ரெண்டு பேரும் போயிட்டு? குளத்துல மீன் இல்லையா? குளத்துல மீன் இல்லையா? நான் இன்னும் பிடிக்கவே மாட்டாங்களா? நேற்று முன்னா தான் வந்து பிடிக்கிற ரெண்டு விரால் குட்டியும் ஒரு ஜப்பான் போட்டேன்.
ரைட், பொழந்தாச்சு. இப்போ போல ம். ஐவா செனை இருக்கேனே, செனை அப்படியே விடு. ஆ, கிளியர் பண்ணியிருப்பேன். அந்த அதை மட்டும் எடு. ரைட், குடலில் மட்டும் எடு, செனை இருக்கட்டும்.
உருவாய கரைத்தா பாரு.
ம், சரி, அப்படி பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ? ஆள்
ஏன் இப்படி மண்ணுக்குள்ளே போட்டு தேய்க்கிறீங்க? அப்பா வழுக்காதா?
வா, வழுக்காது.
ஆ ஆ. ம், ரைட். ம், அவ்வளோதான். இப்போ தட்டு.
இப்படி என்ன சரி? இப்போ எப்படி இருக்குது?
சரி பையா.
Viral Garuvadu. கச்சல் கூட்டம் வந்துட்டேன். எல்லாம் கச்சலாக தான் இருக்குது. என்னடா வச்சு முடியும் இவ்வளோ கச்சல் வருது? மீனை மீன் தின்னுட்டு இருக்குது. Right, okay. இனி நெருப்பு கருவாடு. நெருப்பு இப்படி கூடுதலாக போடக்கூடாது, நெருப்பு பிரித்து விடணும். நெருப்பு கூடுதலாக போட்டோம்னா நெருப்பு தீச்சிரும். அதால் சத்தம் கேட்குது பாருங்கள், அதில் தீச்சிரும். அதில் நெருப்பு கொஞ்சம் குறைச்சிரும். எப்படி குறைஞ்ச நெருப்பில் நம்ம போடணும். ஒரு தணலாக இருந்தால் தான் சரி. இப்போ தணலாகின பிறகு இந்த மீனை அப்படியே தட்டி விட கொஞ்சம் கீழே அந்த கல்லில் வச்சு விட்டோம்னா இந்த தணலில் வேகும். இப்போ தணல் ஆகுது. தணலில் தான் மீன் கருவாடு. இப்படி லைட்டான தணலில் போடணும். லைட்டாக கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிச்சு விட்டா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் உப்பு தண்ணி தெளிங்க. நெருப்பு பற்ற விடக்கூடாது. நெருப்பு பற்றுனா தீஞ்சிரும். அதனால் நெருப்பு எப்படி தட்டி தட்டி விட்டு தணல்லையே ஏழுற அளவுக்கு தணல்லையே போடுங்க. கருவாடு ரெடி. போட்ட கருவாடு அரைவாசி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஒரு கொஞ்சம் தான் கிடக்குது.